அண்ணா வணக்கங்க.
வணக்கங்க பிரதர். என் பேர் வேணுகோபால். என்னோட கம்பெனி நேம் வந்து Oscar Solar Pump. நாங்கள் இந்த இடத்துல பார்த்தோம்னா டெக்ஸ்வேலியில் நாங்கள் இந்த ஈவெண்ட்டை நாங்கள் இருக்கிறோம். இங்கே நாங்கள் ஒரு ஈவெண்ட் கண்டக்ட் பண்ணி நாங்கள் வந்து சஸ்டைனபிளாக எப்படியெல்லாம் லைஃப் ஸ்டைலில் வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு மாடலு. இங்கே வந்து நாங்கள் வந்து சோலார் ட்ரையரை வந்து நாங்கள் காட்சி பண்ணியிருக்கோம். இதன் மூலமாக விவசாயத்துக்கு தகுந்த விவசாயத்து பொருட்களை வந்து மதிப்பு கொடுத்து இது பண்ண முடியும், லாபகரமாக நம்ம மாற்றிக்க முடியும். உதாரணத்துக்கு வந்து காய்கறிகள், கீரைகள், ஸ்பைசஸ் இதெல்லாம் வந்து தூய்மையாக காய வச்சு அதே தரத்தில் நம்ம பொருளை வந்து மார்க்கெட்டுக்கு விற்பனை சொல்கிறதுக்கான சூழலை நம்ம வகுக்க முடியும். இதில் சோலார் ட்ரையரில் பண்ணும்போது ரொம்ப குயிக்காக காயும். இப்போ வெளியே ஓப்பன் பேரில் பண்ணும்போது பார்த்தோம்னா 2-3 நாள் ஆகுது அப்படின்னா இது ஒரு 1.5 நாள்லேயே நம்ம காய வச்சு நம்ம பண்ணிக்க முடியும்.
சரிங்க.
ஒன்று, அதே மாதிரி அந்த பொருளோட தரம் வந்து அப்படியே இருக்கும். உங்களுக்கு கீரைகள்னால் பச்சையம் மாறாமல் அப்படியே பண்ணுறதுக்கான சூழல்லாம் தேவைப்பாங்க. அப்போ அந்த டீக்ரேட் பண்ணுறதுக்கான ஒரு மிஷின் தான் இனோவேட் பண்ணுறோம். இந்த மிஷினை பொறுத்த அளவுக்கு மழை காலங்களில் நம்ம பயன்படுத்திக்க முடியும். அதே சமயத்தில் வெயில் காலம் அதீத வெயிலும் நமக்கு தேவையில்லை, அதீத மழையும் நமக்கு தேவையில்லை. அப்போ ரெண்டு சூழல்லையுமே ஒரு பொருளை காய வச்சு நம்ம பொருளை காய வச்சோம்னா தான் நம்ம பொருளை வந்துக்கான பொருளை தரத்தை வந்து நம்ம கொண்டு வர முடியும்.
சரிங்க.
விவசாயத்தை பொறுத்த அளவுக்கு என்னன்னா லாபம் இல்லை அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கு. அப்போ லாபம் வேணும் அப்படின்னா அடுத்த கட்டமாக மதிப்பு கூட்டுறதுக்கு போகும்.
கண்டிப்பாக
அந்த மதிப்பு கூட்டும் போதுவாக நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒரு சரியான நேரத்தில் காய வைக்க முடியாது, எடுத்து வைக்க வேண்டிய சிரமங்கள் இருக்கும். இந்த மாதிரி வெவ்வேறு சூழல்களுக்கு நம்மளால பொருளாதார விவசாயிகள் வந்து பாதிக்கப்படுறாங்க.
கண்டிப்பாக.
அப்போ அந்த ஒரு தினுக்காக தான் இன்னைக்கு நாங்கள் சோலார் ட்ரையர் பண்ணியிருக்கோம். இந்த சோலார் ட்ரையரை பொறுத்த அளவுக்கு நிறைய மார்க்கெட்டில் இருக்குது. நாங்கள் பாக்ஸ் ட்ரையர் பண்ணதுக்கு காரணம் என்னன்னா, விவசாயோட உடனே வந்து சோலார் ட்ரையர் போகணும்னா பல லட்சங்கள் நம்ம செலவு பண்ணுறக்கூடிய சூழல் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
லேண்ட்ஸ்கேப் ஒன்று வேணும், பொருளாதாரங்கிறது ரொம்ப அவசியமாக இருக்குது. அப்போ அதிலிருந்து அந்த ஒரு விவசாயி வந்து மதிப்பு கூட்டக்கூடிய செய்கிறதோ இல்லை வீட்டிலேருந்து ஒரு தொழில் தாங்கக்கூடிய ஒரு பெண்மணிகளாகட்டும், அவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து ட்ரை பண்ணுறதுக்கான ஒரு சூழலுக்காக தான் இந்த விஷயத்தை நம்ம கையில் எடுத்திருக்கோம். இது ரொம்ப 2-3 மாடல் லான்ச் பண்ணியிருக்கோம். இது ஹோம் பேஸ் மாடலு.
இது காம்பேக்ட் டிசைனாக இருக்குது, சின்னது.
ஆமாங்க, இது வீட்டில் எங்கே வேணாலும் வச்சுக்கலாம், மொட்டை மாடியில் வச்சு இது பண்ணிக்க முடியும். இந்த மாரி எல்லா சூழலுக்கும் பயன்படுத்திக்க முடியும்.
இது குறைஞ்சபட்ச விலை என்னங்கண்ணா? இது
இது குறைஞ்சபட்ச விலை வந்து 15,500க்கே கொடுக்குறோம்.
15,500.
ஆமாம், 15,500க்கு இன்க்ளூடிங் சோலார்லேயும் பயன்படுத்திக்க மாதிரி எலக்ட்ரிக்கல்லையும் பயன்படுத்திக்கிற மாதிரி.
இது என்ன கெப்பாசிட்டிங்கண்ணா இது? நீங்கள் இந்த 15,500 சொல்கிறது.
இது 5 kg மாடலுங்க. இதுக்கு அடுத்தது வந்து 25 kg model இருக்குது. அடுத்து வந்து 50 kg model இருக்குது. இது எங்கே வேணாலும் நகர்த்தி கொண்டு போய் வைக்கிற மாதிரி தான் நாங்கள் டிசைன் பண்ணியிருக்கோம். இப்போ எடுத்துகிட்டு வர முடியல.
சரிங்க.
நம்மளோட மாடலை பொறுத்தளவுக்கு அந்த மாடல் ரெண்டு 25 kg 50 kg model எல்லாமே பார்த்தோம்னா எங்கே வேணாலும் நகர்த்தி கொண்டு போயிடுவாங்க. ஏன்னா காட்டில் ஒரு வேலை செய்வாங்க, வீட்டில் வெவ்வேறு சூழலுக்கு பயன்படுத்துவாங்க, மொட்டை மாடியில் வேலை செய்வாங்க. அப்போ அந்த வேலைகள் முடிஞ்சது அப்படின்னா வெவ்வேறு சூழலுக்கு இந்த இடத்த அடைக்காது, எங்கே வேணாலும் நகர்த்தி கொண்டு வந்து வச்சு நம்ம வந்து பொருளை காய வச்சுக்க முடியுங்க.
மழை காலங்களில் நம்ம என்ன பண்ணலாங்கண்ணா? இதுக்கு
மழை காலங்களில் நீங்கள் எலக்ட்ரிக்கல் ஆப்ஷன் இருக்குது, அதை வச்சு நம்ம இது வந்து உலர்த்திக்க முடியும்.
எலக்ட்ரிக் ப்ரொவிஷனும் இருக்குது.
ஆமாங்க ஆமாங்க.
ஓகே.
ஆனால் இந்த சோலார் கொண்டு அடுத்து என்னென்ன வேலை நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க?
அக்ரிகல்ச்சருக்கு தேவையான அனைத்து விதமான சூழலுக்கும் நம்ம பயன்படுத்துவோம். ஒரு மின்சாரத்தை வந்து வாட்டர் பம்பு, அந்த மின்சாரமே இல்லாத இடத்துல வாட்டர் பம்புகளை இயக்கிறதாகட்டும், அதுலேருந்து value addition chain block, value addition இங்கே மரச்செக்கு இருக்கும், இல்லை மஞ்சள் ஆட்டுறது, மஞ்சள்லேருந்து அரைக்கக்கூடிய சூழலுக்கு ஃப்ளவர் மில்லு, அதே மாதிரி அரிசி ஆலைகள் இருக்கும்.
சரி. சரி.
இந்த மாதிரி வெவ்வேறு சூழல்களை வந்து நம்ம வந்து அந்த இடத்துல இருந்தே சஸ்டைனபிளாக இருக்கிறதுக்கான முயற்சிகளுக்கு எக்யூப்மெண்ட் நிறைய இருக்குது. அந்த எக்யூப்மெண்ட் எல்லாமே கரண்ட்டே இல்லாமல் முழுமையாக சோலாரை பற்றி பயன்படும். அந்த வகையில் நாங்கள் டிசைன் பண்ணியிருக்கிறது தான் நாங்கள் ட்ரைபிளுக்கு நிறைய பண்ணியிருக்கோம். அங்கே வந்து மில்லட்ஸ், சிறுதானியத்தை வந்து அறுவடை காலகட்டங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும்.
சரி.
ஹார்வெஸ்டிங் பண்ணுவாங்க, அதை வந்து கல்குருணை சுத்தம் பண்ணுறது, பாலிஷிங் பண்ணுறது, இந்த அரைக்கிறது, இந்த இதுக்கெல்லாம் வந்து எலக்ட்ரிசிட்டியே இல்லாமல் முழுமையாக நம்ம கரண்ட்டை மட்டும் சோலாரை மட்டுமே பயன்படுத்தி முழுமையாக இதை வந்து நம்ம இயக்கியிருக்கோம். அந்த வகையில் அதே மாதிரி நீங்கள் உங்களோட தேவைகளுக்கு மஞ்சள் அரைக்கக்கூடிய எக்யூப்மெண்ட் பண்ண முடியும், இல்லை மரச்செக்குகள் இயக்க முடியும், அரிசிகளை வச்சு கைக்குத்தல் ஆலைகள் அமைச்சிக்க முடியும்.
ஓகேங்க.
இது வெவ்வேறு விதமான அனைத்து வித மிஷினரிஸையும் ரொம்ப கஸ்டமைஸ்டாக நம்ம சோலார்லேயே வச்சு நம்ம பண்ண முடியும்.
சரி.
அதை வர நம்ம எல்லாமே பண்ணி தர முடியும்.
நல்லது, நல்லதுங்கண்ணா.
நாம கலப்பு புடிச்சு உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.